இங்கே தமிழினுடைய கீழடி அற்புதமாக ஐயா மகேந்திரவர்மன் சொன்னார். நான் கீழடியின் காலடியிலே தான் குடியிருக்கிறேன். நான் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் கீழடியிலே போய் விழுந்து விடுவது வழக்கம். இந்த உரையை கேட்க இருக்கிற என்னுடைய தமிழ் உறவுகளுக்கு நான் கைகூப்பி வைக்கிற வேண்டுகோள், நீங்கள் தாய் மண்ணுக்கு தாயகத்துக்கு வருகிற பொழுது உங்கள் தாயை, உற்றார் உறவினர்களை எல்லோரையும் பார்ப்பது எப்படி முக்கியமோ அதுபோல கீழடிக்கு வாருங்கள், கீழடி அருங்காட்சியகத்தை பாருங்கள், திருநெல்வேலிக்கு செல்லுங்கள். சமீபத்திலே தமிழக அரசு துவங்கி இருக்கிற அந்த பொருணை அருங்காட்சியகத்தை பார்ப்பீர்கள். அப்படியெல்லாம் பார்த்துவிட்டு நீங்கள் பிழைப்பதற்காக மறுபடியும் அமெரிக்கா செல்கிற பொழுது கொஞ்சம் திமிரோடும் ஞான செருக்கோடும் செல்வீர்கள். நான் ஒரு 5000 ஆண்டுக்கும் மேலான தொடர்ச்சியின் காவலன், தொடர்ச்சியின் மகன், தொடர்ச்சியின் புதல்வன் என்கிற பெருமிதத்தோடு நீங்கள் அடுத்த முறை ஆகாய விமானம் சொன்னார்கள். இரண்டு பெயர்களை கீழடி குறித்து பேசுகிற பொழுது சொன்னார். ஒருவர் நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள், இன்னொருவர் ஐயா அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர்கள் இருவருமே என்னுடைய நெருங்கிய தோழர்கள், சகாக்கள், அறிஞர்கள். ஒருமுறை நம்முடைய ஆர் பாலகிருஷ்ணன் அவர்தான் தமிழிலே முதன்முறையாக IAS தேர்வு எழுதி வெற்றி பெற்ற ஒரு தமிழாய்ந்த தமிழறிஞர். அவர் ஒருமுறை சொன்னார், மனித நாகரிகம் என்பது கைகளால் எழுதப்படவில்லை, அது கால்களால் எழுதப்படுகிறது என்று சொன்னார். ஏனென்றால் சிந்து சமவெளியில இருந்து இடம்பெயர்ந்து இங்கே வைகை நதிக்கரையில் வந்து குடியேறி இருக்கலாம். அந்த அதனுடைய எல்லா சான்றுகளும், ஏனென்றால் அதுவரை நாம் சங்க இலக்கியத்தை தான் எடுத்து எங்கள் தமிழ், எங்கள் தமிழர்கள், எங்கள் நாகரிகம், எங்கள் பண்பாடு என்று சொன்ன பொழுது இவையெல்லாம் வெறும் செய்யுள் தானே, கவிதை தானே, கற்பனை தானே என்று சொன்னார்கள். ஆனால் கீழடியையும் நம்முடைய சிவகளையையும் நம்முடைய ஆதிச்சநல்லூரையும் கொடுமணலையும் அழகன்குளத்தையும் தோண்ட தோண்ட மெட்டீரியல் எவிடன்ஸ் என்று சொல்கிறார்களே, அந்த பொருண்மை சான்றுகள் வந்து கொண்டே இருக்கு. ஐயா அழகாக சொன்னார். அவர்கள் மூல வைகை என்று சொல்லப்படுகிற அங்கே இருந்து துவங்கி அழகன்குளம் வரை ஏராளமான இடங்களை இந்த தொல்லியல் ஆய்வுகளை நடத்துவதற்காக 1000க்கும் மேற்பட்ட இடங்களை நாங்கள் குறித்து வைத்திருந்தோம். ஆனால் ஒன்றிய அரசிடமிருந்து அனுமதி பெற்று அந்த இடங்களுக்கு போவதற்கு முன்னாலேயே பல இடங்களிலே கட்டுமானங்கள் வந்து விட்டன. அந்த கட்டுமானங்கள் எல்லாம் வீடுகள் வந்து விட்டன, ரியல் எஸ்டேட்டுகளாக மாற்றப்பட்டு விட்டன, நில வணிகங்களாக மாற்றப்பட்ட பிறகு எங்களால் அதை செய்ய முடியவில்லை. எப்படி கீழடி தப்பித்ததென்றால் அங்கே தென்னந்தோப்புகள் இருந்தன. அந்த தென்னந்தோப்புகளை உடனடியாக யாரும் அழிக்காததால் தான் கீழடி நமக்கு கிடைத்தது அவர் ஐயா அழகாக சொன்னார், வேதனையோடு சொன்னார், 20 ஆண்டு கால தென்னை மரம் தான் 2500 ஆண்டு கால தமிழர்களுடைய வரலாற்றை எடுத்துக் கொடுத்திருக்கிறது. நேற்றைக்கு மதுரையிலே ஐயா அமர்நாத் ராமகிருஷ்ணன் பேசுகிற பொழுது சொன்னார், கீழடியிலே தோண்டப்பட்டிருப்பது 20% தான், இன்னும் 80% அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டால் உலகின் பிரம்மாண்டமான ஒரு அகழ்வாய்வு முடிவை இங்கிருந்து நாம் சொல்ல முடியும் என்று சொல்கிறார். ஆனால் அந்த 80% எப்பொழுது தோண்டி எடுக்கப்படும் என்று தெரியவில்லை. உண்மையிலேயே அந்த கீழடி தமிழர்களுடைய தாய்மொழி என்று சொல்வது எல்லா வகையிலும் பொருத்தமானது. இங்கே அழகாக சொன்னார் ஐயா, அங்கே கிடைக்கிற கருப்பும் சிவப்பும் கிடைந்த மண் பானை ஓடுகளில என்னவெல்லாம் பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இப்பொழுது கூட நம்முடைய பெண்களுக்கு சீர் கொடுக்கிற பொழுது வெண்கல பாத்திரங்களில பெயரை அடித்துக் கொடுப்பார்கள். அந்த பெண்கள் அதிலே பெயர்களை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் அது உணர்த்துகிற பொருள் என்னவென்றால், 2500 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எங்களுடைய ஆதி தமிழச்சி எழுத படிக்க தெரிந்திருந்தால் என் மூதாய்க்கு படிக்க தெரியும், அவள் எழுத்தறிவு பெற்றவள் என்று பொருள். அதே நேரத்தில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் இன்னொன்றை சொன்னார்கள், நாம் எந்த மொழிக்கும் எதிரி இல்லை. கடைசியிலே பேசுகிற சகோதரர் சொன்னது போல எந்த ஒரு மொழியும் திணிக்கப்படுவதை நாம் எதிர்க்கிறோமே தவிர எல்லா மொழியும் நம்முடைய நேசத்துக்குரியவைதான். ஆனால் அவர் சொன்னார், தமிழ் எங்கள் தாய்மொழி என்று நாம் உறுதியோடு சொல்கிறோம், உரிமையோடு சொல்கிறோம், பெருமையோடு சொல்கிறோம். ஆனால் வடமொழி என்று சொல்லப்படுகிற அந்த மொழி யாருக்குமே தாய்மொழியாக இருக்க முடியாது என்று சொன்னார். இங்கே என்னுடைய சகோதரி ஆனந்தி பேசுகிறார், இங்கே என்னுடைய சகோதரி கவிதா பேசுகிறார். இங்கிருந்து நெஞ்சு விம்முகிறது. அந்த மா நிலத்திலே போய் நின்று என் தமிழ் நிலத்தின் சகோதரிகள் அழகாக தமிழ் பேசுகிறார்கள். தங்கள் வேர்களை அவர்கள் இழந்து விடவில்லை. ஆனால் அவர் சொல்கிறார், வடமொழி யாருக்குமே தாய்மொழியாக இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த மொழியை பெண்கள் படிப்பதே ஒரு காலத்தில் பெரும் பாவம் என்று தடை செய்யப்பட்டிருந்தது. ஏன் ஒரு மொழியை தாய்மொழி என்று சொல்கிறோம் என்றால், நாம் தாயின் கருவறையில் கற்பத்தில் கருவாக இருந்த பொழுதே நாம் கேட்ட முதல் மொழி தமிழ் மொழி என்பதால் தான் அதை தாய்மொழி என்கிறோம். ஆனால் ஒரு பெண் பேச தடை விதிக்கப்பட்ட ஒரு மொழியை அந்த எந்த ஒரு குழந்தையும் கருவிலே கேட்டிருக்க முடியாது அல்லவா? எனவேதான் அதை நாம் தாய்மொழி என்று சொல்ல முடியாது என்று நான் சொல்லவில்லை, மிகப்பெரிய அறிஞரான அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்கிறார். நீங்கள் தாய்மொழி பற்று என்பது சாதாரணமானதல்ல. வேர்களை தேடி என்கிற தலைப்பை திணை தந்திருப்பது ஒரு உண்மையிலேயே அற்புதமானது. ஏனென்றால் திணை என்கிற வார்த்தை நிலத்தையும் பொழுதையும் வைத்துத்தான் தமிழர்கள் திணை என்கிற ஒழுக்கத்தை வகுத்திருக்கிறார்கள். இங்கு ஐவகை நிலத்திற்கும் அதற்கென்று பாடுபொருள் உண்டு, மலர் உண்டு, அதற்கென்று ஒழுக்கமும் உண்டு. நாம் இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு ஒன்று சொல்லுவோம், முடிச்சவிக்கி முள்ளமாரின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு அறிஞர் என்னிடம் சொன்னார், இந்த முடிச்சவிக்கிங்கிறதுக்கு ஒன்றும் பெரிய விளக்கம் தேவையில்லை, பிக் பாக்கெட் அடிக்கிறவன் திருடன்னு அர்த்தம், கல்வன் அர்த்தம். ஆனால் அந்த முல்லை மாறிங்கிறதுக்கு அவர் விளக்கம் சொன்னார். அதையும் நாம் சிந்திக்கலாம், ஏற்க வேண்டும் என்று நான் யாரையும் எப்போதும் சொல்ல மாட்டேன். என்ன சொல்றாருன்னா, முல்லை திணை என்பது காடு சார்ந்தது, முல்லை திணைக்குரிய ஒழுக்கம் என்பது காத்திருப்பது. காதலன் காதலி ஒருவருக்காக ஒருவர் காத்திருக்க வேண்டும். அவன் பொருள் வழி பிரிந்திருக்க கூடும். ஏன் முல்லை மாறி என்று சொல்கிறோம் என்று சொன்னால், முல்லை திணையிலிருந்து மாறியவனைத்தான் முல்லமாரி என்று சொல்லப்பட்டதுதான் இந்த காலத்திலே முல்லமாரி என்று மாறிவிட்டது என்று அவர் சொன்னார். சோவியத் நாட்டினுடைய கவிஞன் ரசூல் கம்சதேவ் சொன்னான், என்னுடைய தாய்மொழி நாளைக்கு இறந்து போகுமேயானால் நான் இன்றைக்கே இறந்து போவேன் என்றார். அதே கவிஞன் தான் சொன்னான், நான் இறந்து கிடந்தேன், என்னுடைய தாய்மொழியை யாரோ பேசிக் கொண்டு போனார்கள், நான் உயிர்த்து எழுந்தேன் என்று அதே ரசூல் கம்சதேவ் தான் சொன்னார். இங்கே வேர்களை தேடி என்று சொல்கிற பொழுது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்ன ஒரு வரி என்னுடைய நினைவுக்கு வருகிறது. அவர் என்ன சொன்னார் என்றால், வேலிக்கு வெளியே நீளும் கிளைகளை வெட்டும் என் தோட்டக்காரனே, பூமிக்கு அடியே நழுவும் என் வேர்களை என்ன செய்வாய் என்று கேட்டார். இந்த கவிதை கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய கவிதை தொகுதியிலே இருக்கிறது. இங்கே உலகம் முழுவதும் விரிந்து பறந்து இருக்கிற தமிழ் கிளைகளை சில பேர் வெட்ட முயல்கிறார்கள். ஆனால் அந்த முட்டாள்கள் அறிய மாட்டார்கள், எங்களுடைய செழுமையும் வளமையும் உண்மையும் எங்களுடைய கிளைகளிலே இல்லை, பூமியிலே ஆழ பதிந்து கிடக்கிற வேர்களில் இருக்கிறது. என் தமிழ் உறவுகள் இங்கே ஐவகை நிலத்திலே இருந்தும் இங்கே தமிழ் நிலத்திலே அவர்களுடைய கிளைகள் இங்கே கலிபோர்னியாவில் இருக்கலாம், டெக்சாஸில் இருக்கலாம், ஆனால் எங்கள் வேர்கள் தமிழ் நிலத்திலேதான், இந்த ஐவகை நிலத்திலேதான் எங்கள் வேர்கள் இருக்கிறது. அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, திரை கடல் ஓடியும் திரவியம் தேடு என்கிற முதுமொழிக்கேற்பம், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த எங்களுடைய கணியன் பூங்குன்றனாருடைய கருத்தை நெஞ்சிலே ஏந்தி அயல் தேசத்திற்கு பிழைக்கப் போகிற எம் தமிழ் உறவுகள் கடவுச்சீட்டை மட்டும் கையிலே எடுத்துக்கொண்டு போவதில்லை, மாறாக பொங்குகிற தமிழ் உணர்வையும் அவர்கள் அங்கே எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அன்பிற்கினிய உறவுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு நிலத்திலே இருந்து செடியை நாம் அகற்றுகிற பொழுது என்ன செய்வோம்? பொதுவாக அந்த நிலத்தின் மண்ணையும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கொண்டு போய் தான் வேறொரு நிலத்தில் வைப்போம். ஏனென்றால் அந்த வேர் மண்ணை எரியும்.
பற்றி அன்பு சகோதரி கவிதா அவர்கள் பேசுகிற போது, ஒரு நிமிடம் கொஞ்சம் தான் ஒரு தடை.
திருப்பிக்கலாம்.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம்.
வந்துருச்சுங்கண்ணா, தொடரலாம்.
ஆமா ஆனந்தி, கேக்குதா?
கேக்குதுங்கண்ணா.
இடையில மன்னிக்கணும், இடையில நம்முடைய வேல்பாரி வெங்கடேசன் தான் அழைப்புல வந்தாரு. பிறகு
நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, தொடருங்க.
என்னுடைய அமெரிக்க உறவுகளோட அதையும், ஏன்னா வேல்பாரி குறித்து தான் முதல்ல பேசினாரு, அவரே லைன்ல விட்டார். எல்லா வேர்கள் எல்லாம் ஒன்னோடு ஒன்று இணைந்துதான் இருக்கிறது. இங்கே அவர் சொல்கிற பொழுது சொன்னார், இங்கே தொல்காப்பியம் மட்டுமல்ல, இந்த தமிழ் எவ்வளவு ஒரு இயற்கையோடு இயைந்த மொழி, இணைந்த மொழி, இசைந்த மொழி. இந்த பொங்கல் திருவிழாவே இயற்கைக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான உறவை சொல்வதுதான். நீங்கள் இன்றைக்கு 5 கண்டங்களிலும் எம் தமிழ் உறவுகள் பரவி கிடக்கிறார்கள். ஆனால் எங்கேயாவது தன் உடன் உழைத்த கால்நடையை இந்த அளவுக்கு கௌரவப்படுத்துகிற ஒரு விழாவை வேறெந்த தேசிய இனமும் சிந்தித்திருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் இங்கே சொன்னாங்க பார்த்தீங்களா, கல்ச்சர் என்கிற தலைப்பிலே ஐயா சரவணகுமார் பேசுகிற பொழுது, அக்ரிகல்ச்சர் என்பதே கூட மண்ணை பண்படுத்துவதால் அது அக்ரிகல்ச்சர், மனதை பண்படுத்துவதால் அதை கல்ச்சர் என்றுதான் சொல்கிறார்கள்.